வணக்கம், உங்கள் மீனவன். எங்கள் ஊரில் வந்து தோணி விளையிறாங்க, நண்பனுடைய தோணி தான். அதில் போய் நம்ம வந்து மீனை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அப்படியே சுட்டு சாப்பிட போகிறோம். உங்களுக்கு தோணினா என்னென்னு நீங்கள் உங்களுக்கு தெரியாது, நான் என்னென்னு சொல்கிறேன். தோணினா கரவலையை தான் எங்கள் ஊரில் தோணின்னு சொல்லுவாங்க. தோணி வளையிறது, கரவலை தோணி வளையிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே ஒரு ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு மீன் என்ன மீன் கேட்டால் கரவலை தோணி மீன் தான். ஏன்னா பிடிச்சு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே வந்துக்கிட்டு அதை சமைச்சு சாப்பிட்றலாம். அவ்வளோவுக்கு ஒரு இது. நம்ம இப்போ வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சமைக்க லேட் ஆகும். ஆனால் அதே அங்கனிக்கிலேயே வாங்கி சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதைத்தான் நம்ம பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நல்லா நம்ம தான் கிளம்பி போவோம். போங்க போங்க, ஓடிடு. இந்தா போகிறான் பாரு, அதான் நீஞ்சு வரான் பாரு. போயிட்டு நான் மறைஞ்சிட்டான்டா, மறைஞ்சிட்டான். அதுக்குள்ள வேலையை பார்ப்போம்.
செத்து கிடக்கும் உண்மை. நான் வந்த பிடிச்சேன் அப்போல்லாம் வாழைக்கெல்லாம் ஆடல, இப்போ ஆடுவேன். நல்லா தண்ணிக்குள்ளே வரும்போது பிடிச்சேன்.
அது வீடியோ காண்டி ஆட்டுது. இதான் ஐவாவுல்.
ஆ.
பாருங்க, இதான் வந்துக்கிட்டு வந்திருக்கு. அப்புறம் சின்ன சின்ன மீன்கள் நிறையா வந்திருக்குது.
இப்போ வந்து கரவலை மீன் வந்து எப்போவுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கு சாப்பிடணும்னு ஆசை வந்துடும். அதனால இப்போ நம்ம கரவலை மீனை வந்து வாங்கிட்டு போய் சுட்டு சாப்பிட போகிறோம். இப்போ வந்து இதை வந்து நம்ம என்ன பொரிச்சு சாப்பிட போறியா? இப்போ வந்து இதை நம்ம ஒரு கவர் கொண்டு வரல, சும்மா தான் வந்து நம்ம கடைக்கரை வந்தோம். அதனால இப்போ வந்து ஒரு கயிறை வச்சு கொறுக்க போகிறோம். வந்து நம்ம கவர் கொண்டு வராதனால இந்த மீனை ஃபுல்லாக கொறுக்க போகிறோம். எப்படி கொறுக்கணும்னா இப்படி சொண்டை இழுத்துடணும். இழுத்துட்டோம்னு வைங்களேன், இப்போ இந்த ரக்கத்தில் ஓப்பன் ஆயிரும். இப்படி கொறுத்துடணும். மீனை முழுங்கிருக்கான் இவன் வேற. அத்தாடி சரியான அவக்காச்சி மீனாக இருக்கும் போல். இப்படி சொண்டை விரிச்சிட்டு எல்லா மீனையுமே இப்படி கொறுக்கலாம். நம்ம மீன் வந்து கடைக்காரில் வாங்குறோம்னா கவர் யூஸ் பண்ணாமல் கூட நம்ம பண்ணலாம். கவரை பிளாஸ்டிக் கவரத்தை வந்து தவிர்க்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதுனால பிளாஸ்டிக் கவரை வந்து நம்ம தவிர்க்கலாம். ஏன்னா என்ன தான் பிளாஸ்டிக் இப்போ கவர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலும் அது புழக்கத்தில் நிறையா இருக்கத்தான் செய்யுது. நம்மளே சொல்லுவோம், ஆனால் நம்மளே யூஸ் பண்ண தான் செய்வோம். ஆனால் இப்போ முடிஞ்ச வரை நம்ம அதை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ஒரு வாட்டா என்ன வேலை முடிஞ்சா?
போய் சுட்டு சாப்பிட போகிறோம்.
சரி நடக்கட்டும்.
இதுதான் ஓனர்.
இவர் தான் தோணிக்காரரு.
ஒரு தோணிக்கார டவுசரா இருக்கிற
அப்படியே அழகாக பொறுத்தாச்சு. அப்படியே வந்து இப்படி இப்படி வச்சுட்டு இப்படி கட்டிட்டு அப்படியே அப்படியே எடுத்து போட்டு தாண்டி தாண்டி
மேலே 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 மேலே
எடுக்கிறியா வீடியோ? இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அயில மீனை வந்து கடற்கரை ஓரத்தில் பனை ஓலையில் சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
கேட்காது கேட்காது மைக்.
மூக்கூரில் உள்ள, மூக்கூர்னு சொல்ல முடியாது, நீங்கள் நிறைய இந்த தென் மாவட்டத்தில் உள்ள கடலில் எங்கே போய் யார்கிட்ட போய் கேட்டாலுமே அந்த மீனை சுட்டு சாப்பிட்றது ரொம்ப ரசிப்பாங்க. அதுவும் கரவலை மீனை அந்த கரையை வந்த உடனே அப்பமே போய் நம்ம அதை எடுத்துகிட்டு வந்து அங்கனிக்கிலே ஓலை வச்சு சுட்டா அது ஒரு தனி சுவை தான். இப்போ நம்ம அதைத்தான் பண்ண போகிறோம். இப்போ பங்காளி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாரு. அந்த நம்ம அப்படியே கயிறில் கோர்த்துட்டு வந்ததை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டாரு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இதை வந்து இப்படி இப்படி அவுத்துறணும். இப்படி அவுத்துட்டு இப்போ வந்து இந்த மீனை என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ போட போகிறோம்.
இந்த மீனை கண்டுபிடிக்கணும் நம்ம.
இப்போ வந்து சூப்பராக வெந்துருச்சு. பார்த்தா இங்கே பாருங்க. ஆப்பா, உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே கருப்பாக இருக்கும் பனை ஓலையில் சுடுறது. ஆனால் அந்த தோல் வந்துக்கிட்டு உரிச்சா அப்படி சூப்பராக இருக்கும். சொல்கிற மீனை மட்டும் எப்படி 20 ரூபாய்க்கு கொடுக்க முடியும்?
இந்த மீன் நல்லா உடஞ்சிருச்சு. ஏய், இவ்வளோ எப்படி கீழே அட்டை அதிகமாக இருந்தது. நடக்கிற பாறையே கவர் பண்ணிட்டீங்களா? Smoky fish.
அவி பறக்கு எதுக்கா பாருங்க.
கிடக்கு.
ரெண்டு இருக்குடா. அது ஒன்று, அதுக்கு அடுத்து ஒன்று இருக்கு.
நல்லா ஒன்று தூக்கிறோமா? வந்து சூப்பராக கஞ்சி குடிக்க உட்காந்துட்டோம். பாருங்க, மீனை சுட்ட உடனே என்ன பாருங்க, ஒரு 2 பேர் தான் இருந்தோம். மிச்சம் 2 பேர் எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி நம்ம மீன் சுட்டாலே அந்த வாடை வந்துடும். அந்த வாடையிலேருந்து வீட்டுக்குள்ளேருந்து ஓடி வந்துருவாங்க. உடனே கஞ்சி தூக்கிட்டு வந்து இது வந்து நாங்கள் ஃபேமிலியாக குடும்பமாக உட்காந்து சாப்பிடுவோம். 20 பேர் 30 பேர் கரவலையில் மீன் எடுத்துகிட்டு வந்து அப்படி பனை ஓலையில் சுட்டு அப்படியே போட்டு ஜாலியாக இருப்போம்.
முடிஞ்சா பாட்டு போட்டு போவோம். வானத்தை போல பாட்டுலாம் போட்டு போவோம்.
அதெல்லாம் போயிருச்சு அந்த நினைவுகள். இன்னைக்கு வந்து மறுபடியும் நாங்கள் 4 பேர் உட்காந்து இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்க, சூப்பராக இருக்கும் இந்த கரவலையில் உள்ள மீன். இந்த தோல் அப்படி அழகாக உரிச்சிடலாம். அப்படியே நெய்யாக இருக்கும். அதோடைய கறி வந்து நெய்யாக இருக்கும். நீங்கள் கேட்கலாம், உப்பு புளி மிளகாலாம் போடாமல் எப்படி தான் நீங்கள் திங்கிறீங்களோன்னு. அதை நான் எப்போவுமே ஒரே பதில் தான் சொல்லுவேன். ஒரு ஆட்டை சாப்பிட்டு பாருங்கள், நல்லா கை கருப்பாக இருக்கும். அதனால நம்ம இப்படி தண்ணியில் கழுவிக்கிறணும். கழுவிட்டு இந்த பாருங்க, அப்படியெல்லாம்.
பொறுத்தது போதும் பொங்கி எழு.
மீன் நல்லா டேஸ்டாக இருக்குப்பா.
யாராவது ஒரு கோப்பை கஞ்சி குடிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்டா 2 கோப்பை கஞ்சி குடிப்பாங்க.
நான் ஆல்ரெடி வீட்டில் சாப்பிட்டுட்டேன்.
இதை பார்த்தோன்னே மறுபடியும் சாப்பிடணும்னு தோணி இருக்குண்ணா.
அம்மா சொன்னாங்க, அங்கே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அதோட ஓடி வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா தான் தெரிஞ்சு மீன் சுட்டது.
அப்படியே பரட்டிடுவோம்.